Array tea coffee tea coffee tea coffee பிடிச்சி ஜெயிலில் போடுங்க சார் அப்படின்ற மாதிரி ஒரு டயலாக்கை ஒருத்தர் பேசி செஞ்சு விட்டா போல, இதை எதிர்பார்க்கலையாடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ பிக் பாஸ் லைவ்ல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் அண்ட் ஒஸ்ட் பர்ஃபார்மரோட செலெக்ஷன் ப்ராசஸ் நடந்தது. நேற்று நான் லைவ்ல கெஸ் பண்ண மாதிரி வாய்ப்பு இருந்திருக்கு, கரெக்டாக இங்கே வந்து போட்டு தள்ளிட்டாங்க ரெண்டு பேர். அது உடனே நாமினேஷன் முடிஞ்ச உடனே ஜெயிலில் போடுங்க சார் அப்படின்ற மாதிரி ஆர்டர் போட்டு பிக் பாஸும் ஜெயிலுக்கு போக சொல்லிட்டாரு. அந்த ரெண்டு பேர் யாரு, என்னென்ன காரணங்கள் சொல்லியிருக்காங்கன்றதை டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காம லைக்கை போட்டு சேனலை பார்த்தா நல்லா இருக்கும். ஸோ தயவு செய்து லைக்கை போட்டுருங்க மக்களே. கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த வீட்டில் அனைத்து இடங்கள்லையும் எதுவுமே பண்ணாமல் இருக்கிற ரெண்டு பேரை நாமினேட் பண்ணணும் அப்படின்றது தான் பாயிண்ட்டு. திவாகர் வந்து ஃபர்ஸ்ட் இதுல என்னன்னா, அந்த டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தர்பூசை கலாச்சி ஒரு பாட்டு பாட்டாங்க. குறிப்பா அந்த ஜூஸ் டாஸ்க்ல நடந்த விஷயங்களை வச்சுதான் வினோத் பாட்டு பண்ணாரு. அதுல ஒரு பக்கம் பயங்கர காண்டாயிட்டு இருக்காரு போல இருக்கு திவாகர். வந்த உடனே, சார் இந்த வீட்டுல வினோத் பண்ணுவதெல்லாம் கொளுத்தி போடுவது, இல்லாத விஷயத்த வந்து மேக் பண்றது, இதுல பர்ஃபார்மன்ஸ்ல ஃப்ராட் ஆக்டிவிட்டிஸ் பண்றது, முன்னாடி பின்னாடி பேசுவது, ஸோ வேலை செய்யாமல் இதெல்லாம் பண்ணிட்டு ஒரு ஆக்ஷனை கிரியேட் பண்றது. இதுல குறிப்பா சொல்லணும்னா அந்த கிளாஸை கிழிச்சு ரத்தம் வந்துச்சுல, அதை கூட ரத்தத்தை பிதுக்கி ஒரு சீனா போடுறது தான் இவருடைய வேலைன்ற மாதிரி அடிச்சிட்டார். ஸோ வினோத் இதுல காண்டாயிட்டார் ஒரு பக்கம். அடுத்து கமருதீன், பொறுமை நிதானம்லாம் இல்லாம துஷாரை போய் அடிக்கிறதுனா எவ்வளவு பெரிய வைலன்ஸ் தெரியுமா, இதை தலையை இட்டுது, இதெல்லாம் ரொம்ப தப்பான செயல்ன்ற மாதிரி கமருதீனை போட்டு முடிச்சு விட்டாப்புல. அடுத்து அரோரா வந்து இவங்க சண்டை மட்டும் தான் போட்டாங்க, வேலை ஒழுங்கா பண்ணல பார்வதி அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம வாட்டர் மெலான் ஸ்டார் வந்து கிளீனிங் ஒர்க்கு இதெல்லாம் பார்க்காம பெண்கள் கூட டான்ஸ் ஆடுவது, ஆக்டிங் பண்ணுவது, சாப்பிட்டு என்ஜாய் பண்றதுக்காக மட்டுமே வந்திருக்காருன்ற மாதிரி அங்க ஒரு தாக்குதல். அடுத்து கெமி, பார்வதி வேலை டாஸ்க்ல வேலை செய்யற, நாங்க நிறைய வேலைகள் பார்த்தோம் அவங்க சூப்பர் டீலக்ஸ்ல இருக்கும்போது, ஆனா இவங்க வந்து ஒரு விஷயத்தையும் பண்ண மாட்டாங்க, அவங்களுடைய சண்டேயே என்டர்டெயின்மெண்ட் தான், அவங்களுக்கு மட்டும் தப்புலாம் சரியா தெரியும், சரியெல்லாம் தப்பா தெரியும்ன்றது தான் பார்வதியோட வேலைன்ற மாதிரி பார்வதி அங்க ஒரு குத்து. அடுத்து கமருதீன், அவர் பாயிண்ட் மட்டும்தான் ரைட்டுங்க, வேலை கொடுத்தாலும் ப்ராப்பர் டைமுக்கு செய்யாம அவருக்கு எப்போ ஃப்ரீயா இருக்காரோ அப்ப செய்யறாரு, டாஸ்க்கு கூட ஒழுங்கா முடிக்கலன்ற மாதிரி கமருதீனுக்கு ஒரு குத்து. அடுத்து கனி, பார்வதி சூப்பர் டீலக்ஸோட வேலை செய்யல, ரூலை ஃபாலோ பண்ணல, ப்ராப்ளம் மட்டும்தான் அவங்களோட கேம்ன்ற மாதிரி கனி பார்வதி. ஸோ தெரிஞ்ச விஷயம் தானே அந்த பார்வதி சொல்லுவாங்கன்ட்டு. அடுத்து கமருதீன் டாஸ்கை விட சண்டை மட்டும் தான் போடுறாரு, குற்றம் மட்டும்தான் பண்றாரு, ஸோ எல்லா இடத்துலையும் பார்வதிக்கு சப்போர்ட்டா மட்டும் நிக்கிறாருன்ற மாதிரி அங்க ஒரு குத்து கமருதீனுக்கு. அடுத்து வியானா, கமருதீன் வந்து வயலன்ஸ் அதிகமா இருக்கு, இன்அப்ரோப்ரியேட்ஸ் வேர்ட்ஸ் விடுவது ரொம்ப தப்பு, இங்க வந்து ஒரு டெக்கரம் மெயின்டைன் பண்ணணும், இங்க வரமுறைகள் இதெல்லாம் இருக்கு, ஆனா வயலன்ஸ் அடிக்கிற மாதிரி வராரு, பாக்குறதுக்கே ரொம்ப பயமா இருக்கு, த்ரெட்டனிங்கா இருக்குன்ற மாதிரி போட்டு முடச்சு விட்டுருக்காங்க. கரெக்ட் தானே, யாரா இருந்தாலும் அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸ் வந்து பார்த்து பயப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. It was fair enough. அடுத்து கலை, இருப்பதே எங்க இருப்பதுன்னு தெரியவில்லை, இல்லாத இடத்தில் இருக்கிறார் கலை என்ற மாதிரி வியானா அங்க கலைக்கு ஒரு குத்து. அடுத்து கலையரசன் வினோத் ஃபைட்ல மட்டும்தான் இருக்காரு, அதுல பல இடத்துல உண்மைகள் இல்லை, ஸோ அவர் கிச்சன்ல சாங் பாடுறதுல இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இல்லை அப்படின்ற மாதிரி போட்டு வினோத் குத்திட்டார். பார்வதி வந்து பார்வதிக்கு தவறுகளை சுட்டு காட்டுகிறேன், ஒரு நண்பனாக ஒருதலை பட்சமாக இருந்தார்கள், ஃபைட்ஸ்லயும் இதுவா இருந்தாங்க, அதனால் பார்வதி தான் அப்படின்ற மாதிரி பார்வதி. அடுத்து பார்வதி வந்து தலையை நாமினேட் பண்ணிட்டாங்க. ஸோ தலை வந்து நடுநிலையா இருக்க மாட்டாங்க, அவங்க வந்து நியாயமே இல்லாம பல விஷயங்கள் செயல்படுது, எனக்கு மன உளைச்சலா இருக்கு, அதனால தலையை நாமினேட் பண்றேன்ற மாதிரி சொல்லியாச்சு. அடுத்து Subiksha worst player, worst contestants, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். ஸோ இந்த ஏமாந்த கோழிக்கு தானே வழி தெரியும், அவ்வளோ வழியா இருக்கு, காரியத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க இவங்க, ஏகப்பட்ட வில்லத்தனத்தை பண்ணி இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி ஒரு குத்து நினைச்சேன், சுபிக்ஷாவை குத்துவாங்கன்னு குத்தியாச்சு. இதுக்கு நடுவில் பிக் பாஸ் வந்துட்டு கனி ஏதாவது சொன்னா பிக் பாஸுக்கு பொறுக்குமா? பிக் பாஸும் வந்து கனிக்காக ஆதரவு தெரிவிப்பார்ல, நீங்க கனியை சொல்ல முடியாது, அவங்க அடுத்த வாரம் கேப்டன்சி கண்டக்டர், ஸோ அதனால மாத்தி சொல்லுங்கன்ற மாதிரி சொல்லிட்டார். கனியை சொன்னா பிக் பாஸுக்கே பொறுக்க மாட்டேங்குதுல்ல அப்படின்ற மாதிரி தான் பார்வதியோட ஃபீலிங் இருக்கும், என்னோட ஃபீலிங் இல்ல, பார்வதியோட ஃபீலிங். அடுத்து எஃப்ஜே, அவர் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே பீக் போயிடுவாரு, அடுத்தவங்களை மட்டம் தட்டி மட்டம் தட்டி ஆடுவாரு, ஆணவத்துல ஆடுவதும் இழிவாக பேசுவதும் தான் அவருடைய வேலை அப்படின்றதுக்கு சொன்னாங்க. கரெக்ட் தான், அதுல மாற்றுக்கிறதுல எஃப்ஜேவும் நம்ம இதுல கமருதீனை பேசுறோம், திவாகரை பேசுறோம், எஃப்ஜேவும் நம்ம பேச வேண்டிய ஒரு நபர் தான், கொடுக்க வேண்டிய ஒரு நபர் தான். அதனால எஃப்ஜே சொன்னது நியாயமான கருத்து, பார்வதி சொன்னது நியாயமான கருத்து தான். அடுத்து கமருதீன் துஷார் ரொம்ப க்ளோஸா ஃப்ரெண்டா இருந்துகிட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணல பண்ணலன்னு எனக்கு எதிராகவே ஒரு பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டான், என்னோட பர்சனல் ஸ்பேஸ் எடுத்து ஸ்கோர் பண்ணிட்டான், இது ரொம்ப காண்டுங்க அவன், காம் டவுன் காம் டவுன் போது கூட எனக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்காம இப்படிலாம் பண்ணிட்டான், ரெஸ்ட் ரூம் வரையும் வரணும் போது what kind of behaviour this is, ரொம்ப ஒஸ்ட். பார்வதி கூடயும் அப்படிதான் சொன்னான், இது வந்து பார்வதி கூட க்ளோஸா வந்துட்டே இருந்தான் அப்படின்றத சொன்னோடனே திவாகர் டென்ஷன் ஆயிட்டு எதுக்கு நடுவுல வந்து பேசுற, இதெல்லாம் தப்பான விஷயத்தை சொல்லக்கூடாதுன்னு திவாகர் டென்ஷன் ஆனோடனே இன்னொரு பக்கம் வினோத் என்ன சொன்னல என்ன சொன்னல, அவர் வந்து ஒரு பக்கம் மாத்தி மாத்தி சண்டைகள் இப்படி போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து ஃபீல் பண்றேன், அசியமா இருக்கேன், பட் என்னோட கேரக்டர் இப்படிதான், நான் இப்படிதான் பிஹேவ் பண்றேன், ஆட்டிடியூட கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்றேன், சாரி, மக்கள் டிசைட் பண்ணுவாங்கன்ற மாதிரி தெனாவட்டா பேசுறாரு கமருதீன். நீங்க தப்போ ஒத்துங்க, வைலன்ஸை கூட நீங்க ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி தெனாவட்டா பேசுறது யாரும் அக்செப்ட் பண்ண நீ ஏத்துக்க மாட்டாங்க கமருதீன், தயவு செய்து குறைச்சுங்க, அப்புறம் வேற மாதிரி சம்பவம் நடந்துடும். அடுத்து கலை, அவர் கை நீட்டி சொல்றாரு, ட்ரிண்டர் பண்ற மாத்தி மாத்தி இங்க என்ன பண்ணுவாருன்னா இங்க ஒரு விஷயத்தை எடுத்துன்னு போய் சொல்லுவாரு, அதை எப்படியே எடுத்துன்னு வந்து திரும்ப கனெக்ட் பண்ணி விட்டுருவாரு. ஸோ அழகா வந்து மாத்தி மாத்தி பேசுவதும் ட்ரிகர் பண்றதும் நெகட்டிவ் ஷேட்ல ஒரு கேம் பிளே பண்றதும் கலை தான் அப்படின்ற மாதிரி கோத்து விட்டாங்க. ஆனா கலையும் டபுள் சைடு, எப்படி நம்ம ரம்யாவை சொல்றோமோ டபுள் சைடு கேமர், கலையுமே டபுள் சைடு கேமர் தான் அப்படின்றது இன்னைக்கு எபிசோட்ல நமக்கு புரிஞ்சுது. துஷார் பார்வதி ரூலை ஃபாலோ பண்ணல, எஸ்டி இதை கேட்கல. கமருதீன் வெஸ்டல் வாஷ் பண்ணும்போது என் பக்கத்துல ஆள் இல்லைங்க, ஸோ அதை கேட்கும் போதெல்லாம் ஆள் இல்லை ஆள் இல்லைன்னு எனக்கு சொல்ல வேண்டியதா இருக்கு, கூட இருந்து ப்ராப்ளத்தை பிக் பண்றதுனா இவர் ஒருத்தர் தான், வேர்ட்ஸை ராங்கா ரொம்ப யூஸ் பண்றாருன்ற மாதிரி துஷார். சுபிக்ஷா பார்வதி எஸ்டி வேலை செய்யல அப்படின்ற மாதிரியும், அதுக்கப்புறம் டாஸ்கை ஒழுங்கா பண்ணலன்ற மாதிரியும், கமருதீன் பாருக்காக மட்டும்தான் பிளே பண்றாரு கமருதீன்ற மாதிரி அங்க ஒரு போத்து. அடுத்து விக்ரம் ஆதிரை பாட்டில போட்டு உடைச்சது not accepted, யார் மேலேயாவது போய் பட்டு இருந்தா என்ன ஆகும், மூக்குக்கெல்லாம் வஞ்சிருக்கும், தப்பு. பார்வதி நெகட்டிவ் மட்டுமே அட்டென்ஷன் வச்சு நோ கேம் விளையாடுறாங்க, கிரியேட்டிவிட்டி யூஸ் பண்ணுங்க பாரு, கிரியேட்டிவிட்டி நச்சுன்னு ஒரு பாயிண்ட் வச்சாலும் நச்சுன்னு அடிக்கிறாப்பா விக்ரம். அடுத்து வினோத் Watermelon star dosa tea sir, dosa tea sir, அப்புறம் வீடியோ மட்டும் தான் போடுவார் சார் அப்படின்ற மாதிரி ஒரே டைலாக் முடிச்சு விட்டார். கலை தென்னை மரம் பனை மரம், தென்னை மரத்துல ஏறுறான்னுவான், பனை மரத்துல ஏறுவான். ஒரு பக்கம் வாட்டர் மெலானை போய் கலாயின்னு என்ன குத்துவான், அங்க கலாய்ச்சி முடிச்சோன்னா அவர் ஏன் இப்படி பண்றாருன்னு அங்க ஒரு குத்து குத்துவான். ஸோ டபுள் சைட் கேமர்ன்ற மாதிரி அழகா ஒரு பக்கம் கலையோட முகத்திரையை கிழித்து விட்டார் வினோத் அவர்கள், நல்லா இருந்துச்சு. அடுத்து ரம்யா போயிட்டு watermelon star videos game fair இல்லை. அதே மாதிரி பார்வதி பிக் பாஸ் ரூலா இருக்கட்டும், தலை ரூலா இருக்கட்டும், டாஸ்க் ரூலா இருக்கட்டும், அது எதுவுமே பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் கேம் பிளே பண்றாங்கன்ற மாதிரி அங்க ஒரு குத்து. அடுத்து பிரவீன் ராஜ் ஆதிரை பாட்டில் ஸ்மாஷ் பண்ணது என் மேல பட்டுருச்சு, என் மேல அடிபட்டுருச்சு அப்படின்ற மாதிரி அங்க ஒரு குத்து. பார்வதி ரூலை பிரேக் பண்ணிட்டு அப்பாலஜி கிடைக்கிறதுல, வாய்ப்பை மதிக்கிறதுல, ரூலை வைவேல் பண்ணி கூடயும் வந்து இருக்கிறவங்கள எடுத்துட்டு போறதுன்ற மாதிரி வியானாவை பத்தி சொல்லிட்டு அங்க பலவித சண்டைகள் மோதல்கள் வந்துச்சு. ஃபைனலா பார்வதின்ட்டாரு. அடுத்து ஆதிரை பார்வதி எஸ்டி வேலையும் செய்யல, எதையும் பண்றது இல்ல, உண்மையா அவங்கள ஒரு நம்பி ஒரு விஷயம் பண்ணலாம்னு நினைச்சேன், ஆனா நன்ல அவங்க எப்போ அந்த ரூலை அப்கிரேட் பண்ணணும்னு சொன்னாங்களே, very very worst performer of the all time வந்து பார்வதி அண்ட் கமருதீன் தான் அப்படின்றதையும் சொல்லிட்டு, அடுத்து ஸ்டார் பர்ஃபார்மர் யாருன்னா நம்ம ஸ்டார் வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து ஒழுங்கா பண்ணல, எல்லாமே அவருடைய பர்சனல் ஸ்பேஸுக்காக யூஸ் பண்ணாரு, வேலிட் ரீசனே வைக்காம அவர் எல்லாமே வேற மாதிரி யூஸ் பண்ணிட்டாருன்ற மாதிரி சொல்லி முடிச்சு விட்டாங்க, அவருடைய பர்சனலுக்காக பயன்படுத்திட்டாங்கன்ட்டு. அடுத்து எஃப்ஜே வந்து ஆதிரை பாட்டில் ஸ்மாஷ் ஆதிரியை போட்டு நாமினேட் பண்ணிட்டார். அடுத்து பார்வதி வீட்டு ரூல்ஸ், பிக் பாஸ் ரூல்ஸ் எதையுமே மதிக்கல, ரூல் புக்லையும் மதிக்கல அப்படின்ற மாதிரி அங்க ஒரு குத்து குத்திட்டாங்க. ஸோ இதுல கிட்டத்தட்ட 20 பேர் ஒரு பக்கம்னா அவங்க 19 பேர் அவங்க கிட்ட டிராஃபி கொடுத்துட்டு போனோன்ற மாதிரி குரூப்ல டூப்பு அப்படின்றதையும் சொல்லி, இன்னொரு பக்கம் பார்வதி என்ன சொன்னாரு, டுபாகோர் எஃப்ஜே, டுபாகோர் எஃப்ஜேன்னு பார்வதி சொன்னாங்க. இந்த இடத்துல குரூப் டூப்பு. ஸோ நீ டுபாகோர்னா அதை விட நீ டுபாகோர்னு அவர் ப்ரூவ் பண்ணல, அங்க ப்ரூவ் பண்ணியிருக்கார். அடுத்து சபரி வந்து கமருதீன் பிளேம் கேம் பண்றாரு. ஸோ அவருடைய வேர்ட்ஸ்ல கண்ட்ரோலன்ஸ் இருக்கணும், அதை ஒழுங்கா பண்ணாதான் அவருடைய பெரிய தப்புன்ற மாதிரி அங்க ஒரு போட்டு விட்டார் கமருதீன். அடுத்து பார்வதி அவங்க கத்துவதே கண்டென்ட் தான் நினைச்சிட்டு இருந்தேன், அப்படி கண்டென்ட் இல்லையா அப்படிங்கிற மாதிரி அங்க ஒரு அசிங்கம் பண்ணிட்டாரு. உன்னை நம்பி கேம்ல பல விஷயங்களை யோசிச்சிருந்தேன், நீ தான் most most worst contestants ever, அது கமருதீனும் பார்வதி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போன உடனே இவர் போனவொடனே தலைவா இவர் கிரேட்ன்ற மாதிரி கால் மேல காலை வச்சு காலை முத்தம் கொடுக்குற மாதிரியோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்த பண்ணாரு. அங்க டாஸ்க்ல என்ன பண்ணாரோ அதே எஃப்ஜே பண்ணாரு. இன்னொரு பக்கம் இவர் வந்து இல்ல கலை வந்து டீ காஃபி டீ காஃபி ஜெயிலுக்கு போடுங்க சார், பிடிச்சி ஜெயிலுக்கு போடுங்க சார். ஏன்னா பார்வதி கலை பார்வதி சொன்னதுல காண்டாயிட்டாங்க. திரும்ப நான் கலையை சொல்லியிருக்கணும்னு பார்வதி பேசும்போது இந்த மாதிரி டைலாக்லாம் பேசுறேன். உடனே என்ன பண்ணிட்டான், இப்படி கலாய்ச்சிட்டு இருக்கானா ஒரு பக்கம் எஃப்ஜே உள்ள வந்துட்டு மச்சான் உனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணுமா மச்சான் அப்படின்னும் போது எனக்கெல்லாம் வேணாம் மச்சான், நான் இருப்பேன் தைரியமா இருப்பேன், அழமாட்டல அழமாட்டலன்ற மாதிரி பார்வதியை வச்சு செய்யறாரு. உடனே நான் ஃபேஸ் பண்ண ரெடி தான்டா, தொடையில தட்டி நான் சொல்றேன்டா அப்படின்ற மாதிரி தொடையில தட்டி ஒரு பக்கம் சீன் போட்டுட்டு இருந்த தருணங்கள் பார்க்க முடிஞ்சுச்சு. இப்ப ரெண்டு பேரையும் பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாரு, ஜெயில போய் அடைங்க சார், ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் நீங்களே போய் எடுத்துட்டு வாங்கன்னும் போது எஃப்ஜேவோட பிஹேவியர் இருக்குல்ல, ஒரு பக்கம் கனி எடுத்துட்டு வந்துட்டாங்க, இல்ல அவங்களே தான் எடுக்கணும், நீங்க சாவி எடுத்துட்டு போய் பூட்டுங்கன்னு பிக் பாஸ் சொல்லிட்டாரு. இவர் என்ன சொல்றாரு, அப்படியே கீழே போட்டுரு, தரையில போட்டுரு, அவனுக்கு போய் தலையில போய் எடுக்கட்டும், தலையில போட்டு பொறுக்கட்டும் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. ஸோ எஃப்ஜே வேணா வச்சு செஞ்சு விடுங்கடா, அப்பதான் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி தோணுது. ஏன்னா ஒரு பக்கம் ஆட்டிடியூட் வைஸும் சரி, நிறைய கோளாறுத்தன் வீட்டுக்குள்ள எல்லாருமே பண்றாங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா இருக்கு. ஸோ அதுல எஃப்ஜேக்கும் ஒரு விதமான கார்டு கீடு ஏதாவது குத்து விட்டீங்கன்னா அவருடைய பிஹேவியர் கண்ட்ரோல் பண்ணுவார். ஏன்னா ஒருத்தருக்கு மட்டும் கொடுக்கக்கூடாது இல்லையா, நிறைய, நிறைய பேரோட பிஹேவியரே சரியில்லை. இதுல எனக்கு என்னன்னா, எத்தனை பேருக்கு ரெட் கார்டு கொடுக்குறது, எத்தனை பேருக்கு எல்லோ கார்டு கொடுக்குறதுனே தெரியல. எல்லோ கார்டும் பல பேருக்கு கொடுக்க வேண்டியது இருக்கும் போல வீட்டுல. அந்த மாதிரி தான் இந்த பிக் பாஸ் சீசன் 9 போயிட்டு இருக்கு. எல்லாரும் ப்ரோமோ ப்ரோமோன்னு தேட்டு இருக்கீங்க, நானும் ப்ரோமோ தான் தேட்டு இருக்கேன், இன்னும் வரல.